துலாம் ஜனவரி மாத ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. பொது பலன். இந்த மாதம் அலுவலகத்தில் நீங்கள் கடின உழைப்பை மேற்கொள்வீர்கள். அதற்கான பலனை பெறுவீர்கள். உங்கள் கடின உழைப்பிற்கான பாராட்டை உங்கள் மேலதிகாரிகள் வழங்குவார்கள். பணியிடத்தில் சக ஊழியர்கள் உங்களது வளர்ச்சிக்கு எல்லா வகையிலும் தங்கள் ஆதரவை வழங்குவார்கள். வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ள துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் பலனளிக்கும் லாபத்தை உறுதியளிக்கிறது. ஏற்கனவே வியாபாரத்தில் இருப்பவர்கள் குறிப்பிடத்தக்க லாபத்தை எதிர்பார்க்கலாம். இந்த மாதம் கூட்டுத் தொழிலை தவிர்ப்பது நல்லது. காதலர்கள் தங்கள் துணையுடன் தரமான நேரத்தை அனுபவிப்பார்கள். ஆனால் வெளிப்புற காரணிகள் உறவை திசைதிருப்ப அனுமதிக்காமல் பாதுகாக்க வேண்டும். திருமணமான தம்பதிகள் எதிர்காலத்தில் சவால்களை சந்திக்க நேரிடும். சிறு சிறு பிரச்சினைகள் மற்றும் சிரமங்களை சந்திக்க நேரிடும். குடும்ப உறுப்பினர்கள் அல்லது அண்டை வீட்டாரை ஈடுபடுத்தாமல் சிறிய பிரச்சினைகளை தனிப்பட்ட முறையில் தீர்ப்பது நல்லது. இந்த மாதம் நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். நிதி ரீதியாக நிலைமை நிலையானதாகவும் மேம்படுவதாகவும் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் இந்த நிதி முன்னேற்றங்களுக்கு ஆதரவளிப்பார்கள். பள்ளி மற்றும் பட்டதாரி மாணவர்கள் நல்ல கல்வி மதிப்பெண்களை பெறுவதற்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப உறவு. காதலர்கள் பரஸ்பரம் தங்கள் துணையுடன் நேரத்தை செலவிடுவதை விரும்பலாம். ஆனால் வெளிப்புற தாக்கங்கள் அவர்களின் உறவை பாதிக்காமல் இருக்க கவனம் மேற்கொள்ள வேண்டும். திருமணமான தம்பதிகள் எதிர்காலத்தில் சவால்களை சந்திக்க நேரிடலாம். இது அவர்களின் ஒற்றுமையில் சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். பழைய உறவினர்களுடனான உங்கள் தொடர்பு இனிமையாக இருக்கும். உங்கள் குழந்தைகளுடனான உங்கள் உறவு வலுவாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். உங்கள் நட்பு வலுவாகவும் உற்சாகமாகவும் இருக்கும். திருமண உறவில் நல்லிணக்கம் காண சனி பூஜை. நிதிநிலை. இந்த மாதம் உங்கள் நிதிநிலை அனுகூலமாக இருக்கும். இந்த காலத்தில் நிதியில் ஸ்திரத்தன்மை இருக்கும் மற்றும் உங்கள் பொருளாதார சூழ்நிலைகளில் வளர்ச்சிக்கான சாத்தியக்கூறுகள் காணப்படும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்களின் ஆதரவு உங்களின் நிதி ஆதாரங்களையும் வாய்ப்புகளையும் மேம்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க பங்கை வகிக்கும். உங்கள் பணத்தை முதலீடு செய்ய நீங்கள் பரிசீலிக்கிறீர்கள் என்றால் உங்கள் இலக்குகளை தொடர இது ஒரு ஊக்கமளிக்கும் நேரம். நீங்கள் முதலீட்டு திட்டங்களை மேற்கொள்ள எண்ணுவீர்கள். அதற்கு இந்த மாதம் உகந்த மாதமாக இருக்கும். பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். லாப வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த நேரத்தில் பெரிய பங்கு கொள்முதல் செய்வதில் எச்சரிக்கையாக இருப்பது முக்கியம். உங்கள் நிதிநிலை மேம்பட அங்காரகன் பூஜை உத்தியோகம். இந்த மாதம் தொழிலில் உங்கள் கடின உழைப்பிற்கான பலனை பெறுவீர்கள். உங்களின் கருத்துகள் உயர் அதிகாரிகளால் ஒப்புக்கொள்ளப்படும். உங்கள் முன்னேற்றத்திற்கு சக ஊழியர்கள் எல்லா வழிகளிலும் உதவுவார்கள். துறையில் உள்ள துலாம் ராசிக்காரர்கள் தங்கள் துறையில் செழித்து வளர்வார்கள். மேலும் அலுவலக நிர்வாகத்தால் உங்கள் அர்ப்பணிப்புக்காக உங்களுக்கு வெகுமதி கிடைக்கும். உற்பத்தி தொடர்பான துறைகளில் இருப்பவர்கள் தங்கள் முயற்சிகளுக்கு மெதுவான லாபத்தை காணலாம். ஆனால் சில சவால்களை தாண்டி வெற்றி கிடைக்கும்.
சட்டத்துறையில் உள்ள வல்லுநர்கள் இந்த காலகட்டத்தில் பிரகாசிப்பார்கள். வாடிக்கையாளர்களிடமிருந்து நேர்மறையான கருத்துக்களை பெறுவார்கள். ஊடகம் மற்றும் திரைப்படத்தில் ஈடுபட்டுள்ள துலாம் ராசிக்காரர்கள் தொழில் முன்னேற்றத்திற்கான குறிப்பிடத்தக்க வாய்ப்புகளை அனுபவிப்பார்கள். அவர்களின் படைப்பாற்றல் நிர்வாகத்தால் முழுமையாக ஆதரிக்கப்படலாம். சுகாதாரத்துறையில் உள்ள துலாம் ராசிக்காரர்கள் தங்கள் தொழில்முறை பயணங்களில் வெற்றி பெறுவார்கள். அவர்களின் சகாக்களுக்கு ஊக்கமளிக்கும் நபர்களாக பணியாற்றுவார்கள். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் உள்ளவர்கள் தங்கள் புதுமையான முயற்சிகளுக்கு நிர்வாகத்தின் கணிசமான ஆதரவை பெறுவார்கள். உத்தியோகத்தில் மேன்மை பெற சந்திரன் பூஜை. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ள துலாம் ராசியினர் இந்த காலகட்டத்தில் பொருளாதார வெற்றிக்கான நம்பிக்கைக்குரிய வாய்ப்புகளை பெறலாம். ஏற்கனவே சொந்தமாக தொழில் செய்து வருபவர்கள் தங்கள் லாபத்தில் கணிசமான அதிகரிப்பை எதிர்பார்க்கலாம். கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் பலனளிக்க தொடங்கும் நேரமாக இது இருக்கலாம். இது அவர்களின் முயற்சிகளின் வளர்ச்சிக்கு பங்களிக்கும் சாதனைகளுக்கு வழிவகுக்கும். இருப்பினும் துலாம் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் கூட்டு ஒப்பந்தங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். கூட்டாண்மைகளில் ஈடுபடுவது அவர்களின் வணிக பரிவர்த்தனைகளை சிக்கலாக்கும் மற்றும் தவறான புரிதல்கள் அல்லது மோதல்களுக்கு வழிவகுக்கும். அதற்கு பதிலாக அவர்களின் சுதந்திரமான முயற்சிகளில் கவனம் செலுத்துவது அவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது அவர்களின் தொழில் மற்றும் நிதி விளைவுகளின் மீது அதிக கட்டுப்பாட்டை அனுமதிக்கிறது. ஆரோக்கியம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வலுவான உடல் மற்றும் மன ஆரோக்கியம் காணப்படும். இந்த காலகட்டத்தில் உங்கள் மனதில் அமைதி இருக்கும். தெளிவான சிந்தனை காணப்படும். அதனால் உங்கள் மன ஆரோக்கியம் மேம்பட்டு இருக்கும். நீங்கள் ஒட்டுமொத்த நேர்மறையான ஆரோக்கிய அனுபவத்தை எதிர்பார்க்கலாம் என்றாலும் லேசான வயிற்று அரிப்பு அல்லது அசௌகரியத்தை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. சாத்தியமான சிக்கல்களை தணிக்க உங்கள் உணவை தேர்ந்தெடுப்பதில் எச்சரிக்கையாக இருப்பது மற்றும் வெளியிடங்களில் சாப்பிடுவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். ஏனெனில் இது செரிமான கோளாறுகளை தடுக்க உதவும். இந்த காலகட்டத்தில் உங்கள் உணவை கவனித்துக் கொள்வதன் மூலம் உங்கள் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட பிருகஸ்பதி பூஜை. மாணவர்கள ஆரம்ப மற்றும் உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் சிறந்த வகையில் கல்வி பயில்வார்கள். வெளிநாட்டில் முதுகலை படிப்பை படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு இது விசா அனுமதிக்கான நல்ல நேரம். தற்போதைய முதுகலை மாணவர்கள் நல்ல கல்வி மதிப்பெண்களை பெறுவார்கள். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மாணவர்கள் தங்கள் விசா ஒப்புதலுக்கு சமூகத்தின் நல்ல ஆதரவை பெறுவார்கள். கல்வியில் சிறந்து விளங்க சனி பூஜை. சுப தேதிகள் ஒன்று, நான்கு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பத்தொன்பது, இருபத்திரண்டு, இருபத்தாறு, இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தொன்று.